அட பச்சை மிளகா அது காரமில்லை, என் மாமியாருக்கு நெஞ்சில் ஈரமில்லை. பாத்தியாடா காளியப்பா, உன் பொண்டாட்டி என்ன மாதிரி பாட்டு பாடுறா? மாமியாவுக்கு நெஞ்சில் ஈரமில்லைன்னு பாடுறாளே, பரவாயில்லையா? சரிதானா?
ஏ மீனா, நீ பாட்டு பாடுறது வெளியே ஹால் வரைக்கும் கேட்குது, கொஞ்சம் நிதானமா பாடு.
ஆ, கேக்குட்டுன்னு சொல்லிதான் பாடுறதாச்சு.
மா, அது ஒன்றும் இல்லைம்மா, சமையல் ரூம்ல வேலை செஞ்சுட்டே இருக்கிறா இல்லையா, அந்த கலப்புல ஏதாவது பாடியிருப்பா. நான் போய் கேட்குறேன், இருமா.
அப்பயும் அந்த பொண்டாட்டி மட்டும் விட்டு கொடுக்காத பேசுறதுக்கு காளியப்பா உனக்கிட்ட தான் கத்துக்கின்னு வரணும்.
அம்மா இருமா.
என்ன வண்டி சமையல் ரூம் பக்கால எட்டி பாக்குது அதிசயமா?
மீனா, அம்மா ஆள் இருக்கிறாங்கல்ல மீனா, இது மாதிரி பச்சை மிளகா ஈரம் இல்லை இப்படிலாம் கூடவா பாட்டு பாடுவாங்க, சொல்லு பார்க்கலாம்.
அப்புறம் என்னத்துக்கு மாமா இப்ப என்ன திட்டுறீங்க? ஆ, போய் பாட்டு எழுதுறவங்கள கேளு. இந்த பாட்டு எழுதுறவர் யாரு? பாரதிராசனா? இல்ல இல்ல, பாரதிராசன் இல்ல, பாரதியாரா? விடுங்க மாமா, போட்டோம். இது பாட்டு எழுதுறவங்கள கேட்கறது விட்டுப்புட்டு என்ன வந்து கேக்குறீங்க? அட போங்க மாமா, எனக்கு வேலை இருக்குது.
ஏண்டி மீனா, அந்த பாட்டு எழுதுனவர் யாருன்னே தெரியாது, ஏண்டி பாட்டு பாடுற?
ஏங்க மாமா, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதுங்களா? பாட்டு பாடினா அது பாட்டு பாடினவங்க யாரு, இயக்கவங்க யாரு, இந்த படையெடுத்தது யாரெல்லாம் கேட்பாங்க. போங்க மாமா, போய் வேலை இருந்து எதனா பாருங்க கொஞ்சம்.
தேவை தாண்டி எனக்கு இதெல்லாம். பாட்டு நல்லா பாடுறீன்னு சொன்னேன், அதுக்கு பாரதிராசன் பாரதியார் ஏதோ ஒன்று திருவள்ளுவர் வரைக்கும் சொல்லாது போனியே, அது வரைக்கும் சந்தோஷம் மீனா.